வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Village Database. 500 ரூபாய் இருந்தா போதும், சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சில சுற்றுலா தலங்களுக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம் ஜாலியா. அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவளம் கடற்கரை சுற்றுலாவை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டில் பிரபலமாக இருக்கக்கூடிய மீன்பிடி கிராமங்கள்ல கோவளம் கடற்கரையும் ஒன்று. கடற்கரையை வந்து நேசிக்கிறவங்களுக்கு அற்புதமான அனுபவத்தை வந்து தரக்கூடிய ஒரு சுற்றுலா தலம் தான் இந்த கோவளம் கடற்கரை. சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறதுனால வார இறுதியில நம்ம குடும்பத்தோட நம்ம இங்க வந்தோம் அப்படின்னா ஸோ நம்ம ஜாலியா சுத்தி பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல பொறுத்தவரையிலும் கடற்கரை மட்டும் இல்லாம தர்கா, கோயில்கள் இதெல்லாம் வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். பல உலக நாடுகள்ல இருந்தும் ஸோ அதிக அளவுல இந்த இடத்துக்கு சுற்றுலா பயணிகள் வந்து போறாங்க. சென்னையில இருந்து 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த சுற்றுலா தலம் சென்னை டு பாண்டிச்சேரி வழியாகவும் தமிழ்நாட்டில் நம்ம எந்த பகுதியில் இருந்தாலும் சரி இந்த இடத்துக்கு ஈஸியா வந்து நம்ம சுற்றுலா வர முடியும். கோவளம் அப்படின்னா கோலாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் இருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் வைரம் போல ஜொலிக்கக்கூடிய அந்த மணல் பரப்பை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி மணல் பரப்பை வந்து நம்ம வேற எங்கேயும் பார்க்கவும் முடியாது. நமக்கு நெருக்கமானவங்களோட சில நேரம் நிம்மதியா மனம் விட்டு பேசுறதுக்கு இந்த இடம் ஒரு அற்புதமான இடம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம இந்த இடத்துல நேரத்தை வந்து பயனுள்ளதா செலவழிக்கிறதுக்காக பல விளையாட்டு நிகழ்ச்சிகளையும் இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கடற்கரைக்கு நம்ம போனோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வெப்பமும் ஈரப்பதமும் இருக்கோ அதே அளவுக்கு தான் இந்த கடற்கரையிலையும் இருக்கும். இந்த இடத்த நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு அக்டோபர்ல இருந்து மார்ச் மாசத்துக்குள்ள வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சிறந்த சுற்றுலா தலமா வந்து இது இருக்கும். சூரியன் மறையறதை வந்து நம்ம எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம். ஆனா இந்த கடற்கரையில இருந்து பார்க்கும்போது ஒரு அற்புதமான அனுபவத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம மறுக்கவே முடியாது. இந்த காட்சியை பார்க்கறதுக்காகவே சென்னையில இருக்கக்கூடிய பெரும்பாலான சுற்றுலாவாசிகள் வந்து இந்த இடத்துக்கு பேருந்துல வந்து போறாங்க. அதே போல விடியற் காலையில வந்து நம்ம கடற்கரைக்கு போனோம் அப்படின்னா மீனவர்கள் வந்து அவங்களுடைய படகுல வந்து கடலுக்கு போயிட்டு மீன் பிடிக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். நம்மளும் அவங்கள போல அந்த படகுல போயிட்டு மீன் பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நிறைவேறும். ஸோ நம்ம பிடிச்ச மீனை வந்து நம்மளே சமைச்சும் சாப்பிட முடியும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கடைகள்ல வந்து மீன் விற்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து வாங்கி சாப்பிட முடியும். ஸோ என்னதான் வந்து இது மீன்பிடி கிராமமா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய அந்த கடைகள்ல கிடைக்கக்கூடிய மீன் வந்து மற்ற இடத்துல எந்த ரேட்டுக்கு கிடைக்குதோ அதே ரேட்டுக்கு தான் இந்த இடத்துலயும் வந்து கிடைக்குது. ஸோ இந்த இடத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு நீர் விளையாட்டுகளை வந்து நம்ம விளையாட முடியும். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பாய்மர படகு போட்டி வந்து நடக்கக்கூடிய ஒரே இடம் இந்த கோவளம் கடற்கரை தான். நம்ம நீர்ல வந்து சாகசம் செய்ய விரும்பணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த கோவளம் கடற்கரைக்கு கண்டிப்பா நம்ம வந்துடலாம். நம்ம அந்த அலை நீர்ல வந்து சறுக்கி விளையாடுறதுக்கு ஏத்த இடமும் கூட இந்த இடம். ஸோ இந்த இடத்துக்கு நம்ம வந்தோம்னா அந்த அலை நீர்ல வந்து சறுக்கி விளையாடுற அந்த விளையாட்டு வீரர்களையும் வந்து நம்ம பார்க்க முடியும். துணிச்சலும் நம்மளுக்கு உடல் வலிமையும் இருந்தால் நம்மளும் அந்த நீர் விளையாட்டுல வந்து ஆர்வமாக கலந்துக்கிட்டு விளையாடவும் முடியும். ஸோ இந்த இடத்துல நம்ம தங்குறதுக்கு குறைந்த வாடகையில வந்து ஏகப்பட்ட சொகுசு விடுதிகள் வந்து இருக்கு. குறைஞ்சபட்சம் 300 ரூபாயில இருந்து இங்க வந்து நம்ம தங்க முடியும். நம்ம கிட்ட 500 ரூபாய் இருந்தா போதும், இந்த இடத்துல நம்ம குடும்பத்தோட வந்து ஜாலியா சுத்தி பார்த்துட்டு திரும்பி நம்ம போக முடியும். ஸோ அதுக்கு ஏத்த ஒரு அற்புதமான இடம் தான் இந்த இடம். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு பிடிச்ச கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அது எந்த கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமா வந்து உங்க நண்பர்களுக்கு ஷேரும் பண்ண முடியும். ஸோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுற்றுலா தலங்களை பற்றிய தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து பிரஸ் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.